வணக்கம்ங்க, நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah கார்ஸ்ல நேற்று ஷாப் வீடியோ போட்டேங்க. போட்டு காலையிலே 2 வண்டி முடிஞ்சிச்சு. இந்த XUV 500 வந்து வெளியே போயிருந்துச்சு, கஸ்டமர் எடுத்துன்னு போயிருந்தாரு. இன்னைக்கு மதியம் தான் வந்துச்சு. சார் பாத்தீங்கன்னா பெரம்பலூர்ல இருந்து வராரு, திருச்சி பக்கத்துல பெரம்பலூர்ல இருந்து வராரு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான் 3 வருஷமா ஃபாலோ பண்ணாரு. அவர் XUV 500 ஒயிட்லயா கேட்டிருந்தாரு, அது சேல் ஆயிடுச்சு. இந்த வண்டி வீடியோ போடலங்க. வீடியோ போட வந்து TN 02 AZ 9669 வண்டி number, fancy number, latest model. இன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்ன தெரியுங்களாங்க? இந்த வண்டிலாம் 7.5 லட்சம், 7 லட்சம், 6.80 போடுறாங்க. நான் மத்தவங்களோட 1.5 லட்ச ரூபாய், 2 லட்ச ரூபாய் கம்மிக்கு தான் முடிச்சு கொடுத்தேன். என் சப்ஸ்கிரைபருக்காக இது முடிச்சு கொடுத்தேங்க. 7.5 லட்ச ரூபாய் கீழே இதுக்கு இல்ல, அவருக்கே தெரியும், வீடியோ பார்த்தாரு. நான் உடைச்சு 2 லட்ச ரூபாய் மத்தவங்களோட கம்மியா தான் இதை முடிச்சு கொடுத்தேன். மகேந்திரா XUV 500 ஏர் பேக்லாம் வந்துடும். வண்டி தெளிவா இருந்துச்சு. ரெண்டு சாவி, ரெண்டு சாவியோட இருக்கு. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். வேற வண்டிக்கு நிறைய இருக்கு. 3 வண்டி கொடுத்துட்டேன். இன்னைக்கு மட்டும் 3 வண்டி. நேற்று வெள்ளிக்கிழமை வீடியோ போட்டது 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது மூணாவது வந்து டெலிவரி. இதை புக் கொடுக்குறேன், அவரே கமெண்ட் சொல்லுவார். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் பேசுவார். கேளு.
பிஸ்மில்லாஹிர். எல்லாருக்கும் வணக்கம். எங்க அண்ணன் வந்து நான் இவரோட ரொம்ப ஃபேன்ஸ் மாதிரி அடிக்கடி வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்கோம். என் தம்பிக்காக தான் அந்த வண்டி எடுத்திருக்கு. அண்ணன் வந்து எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா எடுத்து கொடுத்துருக்காங்க. நாங்க எதிர்பார்த்த வேலைக்கே செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப எங்களுக்கு அது இல்லாமல் எங்களோட சர்வீஸ் வந்து எங்களுக்கே ஒரு பெரிய ஹாப்பியா இருக்கு. ரொம்ப நல்லா செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த டாக்குமெண்ட் ஒர்க்ல இருந்து எங்களை அது இல்லாமல் கைட்னஸ் கூட ரொம்ப நல்லா பண்ணி தந்தாங்க எங்களுக்கு. இவங்க எங்களுக்கு செஞ்சு கொடுத்தது ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே.
ரொம்ப ரொம்ப சுக்ரியா.
ஜஸாக்கல்லா ஹைரன். இவங்க நல்லா செஞ்சு தராங்க. எல்லாரும் இவங்க அண்ணனை நம்பி வந்து கார் வாங்கலாம்.
சரிப்பா, மத்த ரேட்டோட நான் குறைச்சு வாங்கி கொடுத்தேனா? நீங்களே பாத்தீங்களா வீடியோ, சொல்லுங்க.
ஆமாண்ணே, கண்டிப்பா கண்டிப்பா அண்ணே. மற்ற இடத்துங்கள்ல இருக்கிற ரேட்டு விசாரிக்கும் போது Bismillah cars இதுக்காகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு சரியான விலைக்கு எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிறதுல எங்களுக்கு உண்மையாலுமே ரொம்ப ஹாப்பி.
சரிப்பா, சுக்ரியா. நல்லபடியா வச்சுங்க வண்டி.
ஆமாண்ணே, ஆமா.
ஷோரூம் கண்டிஷன்ல இருக்கும், நீங்க நல்லா வச்சுக்கணும்.
ஓகே ஓகே, கண்டிப்பா வரேன்.
சரிங்களா? அடுத்த டைம் ஆகணுமே இந்த வண்டியில வரீங்க நீங்க. சரிப்பா, சுக்ரியா, வச்சுங்க.
Thanks. எங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் நாங்க ரெக்கமெண்ட் பண்றோம்.
கண்டிப்பா கூட்டின்னு வாங்கப்பா.
ஓகே, சரி, Thanks.
சரிப்பா. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு வேற லெவல்ல இருந்துச்சுங்க XUV 500. ஒரு தெளிவான வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினாலிட்டி, ரீப்ளேஸ்மெண்ட் இல்ல, எதுவுமே இல்ல. நம்பி வந்தாங்க, திருச்சி பக்கத்துல இருந்து வராங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். இந்த டச் ஸ்கிரீன் எல்லாமே வந்துடும். வண்டி வேற லெவல்ல இருந்தது. என்ன நம்பி வரவங்க நல்லா கொடுப்பாங்க. ஏர் பேக் எல்லாமே இருந்துச்சு. வீடியோவே போடலது, வீடியோ போடாம வண்டி இன்னைக்கு கொடுத்துட்டேன். மொத்தம் 3 வண்டிங்க. நேற்று ஷாப் வீடியோ போட்டு 2 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது ஒண்ணு டெலிவரி. அதுக்கு முன்ன 38 வண்டி, இந்த மாசம் 38 வண்டி வித்தேன்னு சொல்லிட்டு நேற்று வீடியோ போட்டிருந்தேன் ஷாப் வீடியோல. இப்போ அது போய் இப்போ 2 மூணாவது வண்டி கொடுக்குற பொருள் சுத்தமா ஒண்ணா மொத்தம் 41 வண்டி இருக்கிறது. உண்மையா சொல்லுவேன், இந்த பொய்லாம் சொல்லினாலும் நாங்க வியாபாரம் பண்ண மாட்டோம். அந்த வியாபாரம் எனக்கு பிடிக்காதுங்க. இந்த பொய் சொல்லி போடுறது அதெல்லாம் நம்மளுக்கு சுத்தமா பிடிக்காது. சுத்தமான இந்த வண்டி டைரக்டா வந்தாலும் வண்டி நம்பரோட காமிக்கிற பாருங்க. இந்த நம்பர் வண்டி முடிஞ்சிச்சு.
சோல்டர் ஆயிடுச்சுன்னா சோல்டர் நம்பரோட காமிப்போம். கொடுக்குற பொருளை சுத்தமா இருப்போம். என்ன கமெண்ட் நேற்று நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஷாப் வீடியோ வெள்ளிக்கிழமை ஈவினிங், வெள்ளிக்கிழமை நைட்டு 9:30 மணிக்கு தான் வீடியோ அப்லோட் ஆயிடுச்சு. வீடியோ அப்லோட் ஆகி இன்னைக்கு இருக்கும் 3 வண்டி கொடுத்துட்டேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். அந்த இன்ஜின்ல இருந்து எல்லாமே தரமா நாங்கள் செக் பண்ணி தான் கொடுப்போங்க. சுத்தமா இருக்க வண்டி மகேந்திரா XUV 500. ஆனா இது வீடியோல காட்டாத வண்டி. இன்னைக்கு போன வாரம் வந்தது, வெளியே எடுத்துன்னு போயிருந்தார் கஸ்டமரு. இன்னைக்கு மதியம் தான் வண்டி வந்துச்சு. அவங்க தோராயமா வந்தாங்க திருச்சியில இருந்து, இந்த வண்டி எடுத்துட்டாங்க. வேற லெவல்ல இருந்தது. ஒரு லோ பட்ஜெட் பண்ணி தந்தேங்க. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுலாம் இது எங்க சொல்றாங்க, 7.5 லட்சம் போடுறாங்க. நான் ரொம்ப உடச்சு தாங்க வாங்கி கொடுத்தேன். நீங்க நேர்ல வாங்க, நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் கொடுப்போம். நல்லா இல்லைனா வண்டி கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாக்குறீங்க. எட்டிகாவும் வேற லெவல்ல இருக்கு. இந்த எட்டிகாவும் இருக்கு. நேர்ல வாங்க. என்ன வண்டி இருந்தாலும் எனக்கு கால் பண்றாங்க. பிஸ்மில்லா கார்ஸ்ல கொடுத்தா எப்படி கொடுக்கணும், வேற வேற மாதிரி கொடுப்போம். இல்லைனா கொடுக்க மாட்டேன். நேர்ல வந்து பாருங்க. நன்றிங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா வேற மாதிரி கொடுக்குறேங்க. போட்டதே நான் 10 வண்டி தான், 3 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். நம்பர் உங்க நல்ல பொருள் வந்து எடுத்துன்னு போறாங்க. வரீங்க, என்ன வண்டினாலும் கால் பண்ணிட்டு வந்துருங்க. வண்டி எதுனா உங்களுக்கு தேவைன்னா அந்த வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா போட்டோ வந்துடும். ஒரு ஒரு மணி நேரத்துல உங்களுக்கு போட்டோ பிடிச்சி அனுப்பிச்சிருவாங்க. நம்ம ஸ்டாப்புங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா இருப்போம். இந்த இன்ஜின் ஆடின்னு இருக்கு. ஆயில் செக் எல்லாமே செக் பண்ணிட்டோம். இன்ஜின் ஆயில் இருக்கு, பக்காவா இருக்கு பாருங்க. சேஸ் நம்பர் பாருங்க, எவ்வளவு ஒரிஜினாலிட்டியா இருக்கு தெரியுங்களா? சேஸ் நம்பரை பாருங்க. இது மாதிரிலாம் யாருங்க டெலிவரி கொடுக்காம காட்டுறாங்க? ஏமாத்தாம உண்மையா கொடுவோம், உண்மையா இருப்போம். சுத்தமா இருக்க வண்டி நேர்ல வாங்க. நம்பர் உங்களுக்கு நல்ல பொருள் தான் கொடுப்போம். 38 வண்டி கொடுத்தேன், அப்புறம் 3 வண்டி, 41 வண்டி வியாபாரம். தரமா விடுங்க. இந்த மாசம் போதும் இல்லைங்க, போதும். கொடுக்குற கடவுள் கொடுக்குற வருமானம் போதுங்க. அது என் மக்களுக்கு நான் நல்லா வண்டி கொடுக்குறேன். சந்தோஷமா எடுத்துன்னு போறாங்க. என்ன தேடி வராங்க. திருச்சியில் இல்லாத கடையா? திருச்சி, பெரம்பலூர் எவ்வளவு கடைங்க இருக்கு. பெரம்பலூர்ல இருந்து இங்க வராங்கன்னா கொடுக்குற நல்ல பொருள் கொடுக்குறோம். வராங்க என்ன தேடிங்கன்னு. அதே மாதிரிதான் இந்த எட்டிகாவும் நல்லா இருக்கு. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆபீஸ்ல தான் இருப்பேன். எட்டிகா இருக்கு, நிஷான் சன்னி இருக்கு, வென்டோ இருக்கு, நிறைய வண்டிங்க இருக்குங்க. ஃபுல்லா வண்டிங்க இருக்கு. ஒரு 10 வண்டிங்க இருக்கு. வாங்க, நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துன்னு போங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறேங்க. அதனாலதான் நம்மள்ட்ட தேடி வந்து எடுக்கிறாங்க. தரமா கொடுக்குறேன். எந்த ஒரு ஒரு வண்டியை சுத்தமா இருக்கும். வாரத்துக்கு ஒரு 10 வண்டி, 15 வண்டி, 20 வண்டி போடுவேன். மறு வாரமே 10 வண்டி வித்துருவேன். வாரத்துக்கு 10 வண்டி தாங்க வியாபாரம் ஆகும். நம்மளாம் உங்க இருக்கிறது சொல்லுவோம். இந்த வண்டி கிளம்பும் போது தரமா இந்த வண்டி கிளம்புதுங்க. போயிட்டு வாங்க. சுக்ரியா. சரிங்களா? சரிங்க. வண்டியை பொறுப்பா வச்சுங்க. நல்ல வண்டிங்க. டென்ட் கிராச்சஸ் எதுவுமே இல்லாத வண்டி, ஒரிஜினாலிட்டி. வண்டி கிளம்பும்போதுங்க. வண்டி ஆடினாங்க நல்லா தெளிவா இருக்கும். ஹேண்ட் பிரேக் இறக்கிருப்பா. இறக்கிட்டீங்களா? சரிப்பா. சரிங்க சரிங்க, போயிட்டாங்க. சீட் பெல்ட் போட்டுங்க.
சீட் பெல்ட் போட்டு ஓட்டுறது நம்மளுக்கு சேஃபுங்க. எல்லாருமே இதே மாதிரி சீட் பெல்ட் போட்டுன்னு ஓட்டுங்க. ஏன்னா என் சப்ஸ்கிரைபருக்கு நான் சொல்றேன், எல்லாருமே இது மாதிரி போட்டுன்னு ஓட்டுங்க. சரிங்க பாய், சரிங்க பாய், போயிட்டாங்க, நல்லபடியா போயிட்டாங்க பாய். அதுவா நீங்களும் செய்யுங்க என்னங்க. அது சரி, கண்டிப்பா. வண்டி கிளம்புதுங்க. வேற வேற மாதிரி இந்த வண்டி எங்க புகை அடிக்குது? புகைலாம் வராதுங்க. வைரம் போல வண்டி கொடுப்போம். வைரம் மாரி இருக்கிற வண்டி தான் நான் கொடுப்பேன். இதை நான் கொடுத்தா எப்படி கொடுப்போம்? வேற வேற மாதிரி இருக்கணும். எப்படி இருக்கணும்? வேற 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 மாதிரி வண்டி, வேற மாதிரி டெலிவரி ஆகுது. போயிடுச்சு. நேரில் வந்து பாருங்க. தரமா நான் கொடுப்பேன், தரம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். நம்பி வரீங்க, நல்ல வண்டி எடுத்து போறீங்க. என்ன பாக்குற எல்லாருக்கும், இந்த கமெண்ட் பண்ற எல்லாருக்கும் நான் வணங்கி நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றிங்க.